வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஆபத்தில் பெரும் வானிலை பாதிப்பை நோக்கி வடக்கு கிழக்கு மாகாணங்கள். அம்பாறையில் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம், மக்களுக்கு வந்த அவசர எச்சரிக்கை. கைப்பற்றப்படும் போதைப் பொருட்களை குறுகிய காலத்திற்குள் அழிக்க புதிய சட்டம், ஜனாதிபதி உறுதி. அம்பிட்டிய தேரரை கைது செய்ய அதிரடி உத்தரவு. ஈழ விடுதலை போராட்டத்தில் உயிர் நீத்த வேற்றின போராளிகளின் பெற்றோர்களையும் கௌரவிக்க வேண்டும், மனோகர் கருத்து. சஜித் பிரேமதாசாவின் மறுமுகம் தற்போது தெரிகின்றது, திருகோணமலையில் எஸ். ஸ்ரீதரன் எம்பி கருத்து. பிரான்சிலிருந்து வந்த இளைஞன் கொலை, அக்கரைப்பற்றைச் சேர்ந்த இருவர் கைது. வடக்கில் இடம்பெறும் குற்றச்செயல்கள் தொடர்பாக போலீசார் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆளுநர் வலியுறுத்து. இணைய வியாபார முதலீட்டுக்காக காதலன் வீட்டில் நகை திருட்டு, சாவகச்சேரி போலீசாரால் காதலி அதிரடியாக கைது. கொக்கட்டிச்சோலை தொல்லியல் திணைக்கள பதாதைகளை அகற்றிய சம்பவம், சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது. இனி விரிவான செய்திகள். இலங்கையின் தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு திசைகளில் நிலவும் காற்று சுழற்சிகள் நேற்றிரவு முதல் ஒன்றிணைந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக உருவாகியுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். இந்த தாழ்வு நிலை இன்று தென்பகுதியை கடந்து வடக்கு நோக்கி நகரும் என்றும் 27ஆம் தேதி ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று 27 அல்லது 28ஆம் தேதிகளில் புயலாக மாற்றம் பெறும் வாய்ப்பு உள்ளதாக எச்சரிக்கப்படுகின்றது. இலங்கையின் காலநிலையில் இரண்டு காற்று சுழற்சிகள் ஒன்றிணைந்து தென்பகுதி வழியாக வடகிழக்கை நோக்கி நகர்வது இதுவே முதல் முறை என்றும் அவர் குறிப்பிட்டார். நவம்பர் 26 முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கனமழை ஆரம்பிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். 27 மற்றும் 29ஆம் தேதிகளில் மிக கனமழையுடன் பலத்த காற்று வீசும் வாய்ப்புள்ளதாகவும் எச்சரித்துள்ளார். சில சமயங்களில் 350 மில்லிமீட்டருக்கு மேல் மழை பெய்யும் அபாயம் காணப்படுவதாகவும் தெரிவித்தார். கிழக்கில் ஏற்கனவே ஏற்பட்ட வெள்ளநிலை மேலும் மோசமடையும் வாய்ப்புள்ளதாகவும் எச்சரித்துள்ளார். இந்நிலையில் பாதிப்புகளை குறைக்க பொதுமக்கள் செய்ய வேண்டிய சில வழிமுறைகள் பற்றியும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதில் புயல் வீசும் போது மின் சாதனங்களை துண்டித்து தகவல்களை கைபேசியில் மட்டும் அறியுமாறும், வீட்டினுள் பாதுகாப்பாக இருக்குமாறும், பாதுகாப்பான இடம் தொலைவில் இருந்தால் முன்கூட்டியே செல்லுமாறும் அறிவுறுத்தப்படுகின்றது. வீடு சேதமடைவதற்கான அபாயம் இருந்தால் உறுதியான மேசை மற்றும் கட்டில்கள் தஞ்சமடையுமாறும் குறிப்பிட்டுள்ளார். தற்காலிகமாக காற்று குறைந்தாலும் புயல் முடிந்ததாக கருத வேண்டாம் என்றும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக காத்திருக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளார். குறிப்பாக புயல் கடந்து வெளியே செல்வதற்கான அதிகாரப்பூர்வ அனுமதி வரும் வரை காத்திருக்குமாறும் தெரிவித்துள்ளார். மின்சாரம், சமையல் வாயு போன்றவற்றை கவனமாக பரிசோதிக்குமாறும், சேதமடைந்த மின்கம்பங்கள், வெள்ள நீர் பகுதிகளை தவிர்க்குமாறும், தேவையற்ற தொலைபேசி அழைப்புகளை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தியுள்ளார். பொதுமக்கள் முன்கூட்டியே தயாராகினால் வரவிருக்கும் புயலால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை பெருமளவில் குறைக்க முடியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அம்பாறை மாவட்டத்தில் பெய்து வருகின்ற தொடர்ச்சியான கனமழையால் கொண்டைவட்டுவான் குளம் சுமார் 6 அங்குலம் நிரம்பி வழிவதால் அம்பாறை ஈனியாகல வீதியில் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் கூறுகின்றன. குளத்தை சூழ்ந்த வயல்களும் நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீர்ப்பாசனத்துறையின் கருத்தின்படி ஈனியாகல, சிலநாயக்க சமுத்திரம், எக்கலோயா, பன்னல்கம குளம், நாமலோயா, அம்பலனோயா உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் வேகமாக உயர்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அம்பாறை குளத்தின் நீர்மட்டம் தற்போது 6 அடி 9 அங்குலமாக காணப்படுகின்றது. நிரம்புகின்ற நிலை 13 அடி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்முனை சம்மாந்துறை பகுதிகளில் நெல் வயல்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மாவடிப்பள்ளி காரைதீவு பிரதான வீதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருப்பதால் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள். வெள்ளம் நிரம்பக்கூடிய ஆறுகள் குளங்களுக்கு அருகே செல்ல வேண்டாம் என்றும் கால்நடைகளை இந்த பகுதிகளுக்கு அழைத்து செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுகின்றது. இளைஞர்கள் குழந்தைகளை கண்காணிக்க பெற்றோர்கள் கடமைப்பாடாக செயல்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கல்முனை மாநகர சபை அதிக மழை காரணமாக வெள்ளப்பெருக்கை தவிர்க்க அனைத்து கடல்வாய் முகத்துவாரங்களையும் திறக்கும் பணிகளை துரிதமாக மேற்கொண்டு வருகின்றது. கல்முனை, சாய்ந்தமருது, மருதமுனை, பாண்டிருப்பு, பெரிய நீலாவணை உள்ளிட்ட பகுதிகளில் வாய்க்கால்கள் மதகுகள் துப்புரவு செய்யப்பட்டுள்ளன. கிட்டங்கி, தாம்போதி பகுதியில் ஆற்று வாழைகள் அகற்றப்பட்டதால் நீரோட்டம் சீரடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்தில் அதிகரித்து வருகின்ற கனமழை தாழ்வுநில பகுதிகளில் வெள்ள அபாயத்தை தூண்டுவதாகவும் கடந்த காலத்தில் வடிகால் அமைப்புகள் சேதமடைந்து திட்டமிடாத அபிவிருத்திகள் மேற்கொள்ளப்பட்டமையால் வெள்ள ஆபத்தை மேலும் மோசமாக்குவதாக வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
கடந்த 2 தினங்களாக பெய்து வரும் அடைமழை காரணமாக மழை நீர் வழிந்தோட முடியாது தடைப்பட்டுள்ள வடிகான்களை சுத்தம் செய்யும் நடவடிக்கை நிந்தவூர் பிரதேச சபையால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நிந்தவூர் பிரதேச சபையின் பதில் தவிசாளர் MI Irfan ஆலோசனைக்கு அமைவாக நிந்தவூர் பிரதேச சபைக்கு உட்பட்ட தியேட்டர் வீதி மற்றும் இமாம் ரூமி வீதியின் வடிகால் அமைப்பில் உள்ள தடைகளை நீக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதில் பிரதேச சபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இந்த பணியில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருட்களை கைப்பற்றுவது மட்டுமல்லாமல் போதைக்கு அடிமையானவர்களின் புனர்வாழ்விலும் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற தேசிய செயற்பாட்டு சபையின் இரண்டாவது அமர்வில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
புனர்வாழ்வு குறித்து சமூகத்தில் மாறுபட்ட கருத்துக்கள் உள்ளதால் அரச அரசார்பற்ற அனைத்து அமைப்புகளையும் இணைக்கும் அறிவியல் ரீதியான புதிய திட்டம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். புனர்வாழ்வு பணிகளுக்கு தேவையான பயிற்சி பெற்ற மனித வளத்தை உருவாக்கும் அவசியம் விவாதிக்கப்பட்டது. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை குறுகிய காலத்திற்குள் அழிக்க புதிய சட்ட வரைவை அடுத்த மார்ச் மாதத்திற்குள் சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி நீதி அமைச்சருக்கு அறிவுறுத்தினார். போதைப் பொருளை கைப்பற்றும் இடங்களுக்கு நீதவானையும் பகுப்பாய்வு அதிகாரிகளையும் அழைத்து விசாரணை மற்றும் மாதிரி பெறுதல் உள்ளிட்ட செயல்முறைகளை சட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். டிசம்பர் 6 தொடக்கம் 7ஆம் தேதிகளில் அனைத்து மாவட்ட பிரதேச செயலகங்களை உள்ளடக்கிய அகன்று செல் விழிப்புணர்வு திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து அரசு நிறுவனங்களும் போதைப்பொருள் இல்லா நிறுவனங்கள் என்று உறுதி செய்ய தேவையான திட்டங்களை உருவாக்குமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அம்பிட்டிய சுமணரட்ன தேரரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ICCPR சட்டத்தின் அடிப்படையில் கடந்த 2023 அக்டோபர் மாதம் 23ஆம் தேதியன்று சட்டத்தரணி தனக ரணஞ்சக ககந்த ககமை செய்த முறைப்பாட்டுக்கமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக தனக ரணஞ்சக முகநூலில் பதிவிட்டுள்ளார். வடக்கில் உள்ள தமிழ் மக்களை தெற்கில் உள்ள மக்களை வெட்டி கொல்ல வேண்டும் என்று மட்டக்களப்பில் உள்ள அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் கூறிய தொடர்பாக குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையிலேயே குறித்த வழக்கின் அடுத்த விசாரணை எதிர்வரும் டிசம்பர் 18ஆம் தேதிக்கு திகதியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈழ விடுதலை போராட்டத்தில் தன் உயிர்களை ஈந்த 4 இனங்களைச் சேர்ந்த போராளிகளின் பெற்றோர்கள் கௌரவிக்கப்பட வேண்டும் என்று மாவீரர் அறிவிலியின் தந்தையும் மூத்த போராளியுமான முத்துக்குமார் மனோகர் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கடந்த 6 வருடங்களாக நான் விடுத்த அதே வேண்டுகோளை நேற்று 24.11.2025 கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் வேளமா லிகிதனிடம் அவரது பணிமனையில் நினைவுபடுத்தினேன். அத்துடன் சிங்கள முஸ்லிம் மாவீரர்களின் நினைவாக உங்களது நிலைப்பாடு என்ன என்று கேட்டேன். ஏனெனில் இவர் 2022ஆம் ஆண்டு மாவீரர் நாள் காலப்பகுதியில் அடுத்த ஆண்டு கட்டாயம் ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த வீரவேங்கை ரமீஸின் பெற்றோர் கௌரவிக்கப்படுவார்கள் என உறுதிமொழி வழங்கியவர். தற்போது அவரது பதில் எனக்கு ஆச்சரியமளித்தது. புலம்பெயர் உறவுகள் சிங்கள முஸ்லிம் மாவீரர்களின் பெற்றோர்களை கௌரவிப்பது குறித்து கடும் சினத்துடன் ஆட்சேபிக்கின்றார்கள் என்பதே இப்பதில். தவறான புரிதல் இது. மக்கள் பிரதிநிதி, அதுவும் உள்ளூராட்சி சபையின் தவிசாளர், எமது மாவீரர்களின் பெற்றோர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தப்பட வேண்டியவர். இப்படி பதில் சொல்வதை நீங்களும் ஏற்க மாட்டீர்கள் என்பதை நான் முழுமையாக நம்புகிறேன்.
இன்று நான் உயிரோடு இருப்பதற்கு முஸ்லிம் மக்கள் ஆற்றிய பங்களிப்பை நான் எப்போதும் நன்றியுடன் நினைவு கூறுவேன். மாவீரர் பெற்றோரை புறந்தள்ளுவதை தேசிய தலைவரின் ஆன்மாவும் மன்னிக்காது. எனவே புலம்பெயர்ந்து வாழும் தாங்கள் அனைவரும் தேசிய தலைவரின் தலைமையை ஏற்று போராடிய சிங்கள, முஸ்லிம், பரங்கி என மாவீரர்களின் பெற்றோர் புறந்தள்ளப்படுவது குறித்த ஆட்சேபனைகளையும் எதிர்காலத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுரையையும் கரைச்சி பிரதேச சபை தலைவருக்கும் அவரை வழிநடத்தும் மாவட்ட தலைமைக்கும் உடனடியாக சாத்தியமான சகல வழிகளிலும் தெரிவியுங்கள்.
காதலனின் வீட்டில் நகை திருடிய குற்றச்சாட்டில் கிளிநொச்சியைச் சேர்ந்த யுவதியொருவர் சாவகச்சேரி போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். சாவகச்சேரியைச் சேர்ந்த இளைஞரும் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த யுவதியும் காதலித்து வந்த நிலையில் இருவருக்கும் திருமணத்திற்கான நாள் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. காதலி அண்மை நாட்களாக காதலன் வீட்டில் தங்கியுள்ளார். இந்நிலையில் கடந்த 5ஆம் தேதி காதலன் வீட்டில் தாய் வைத்த தாலிக்கொடி உட்பட 8 பவுன் தங்க நகைகள் காணாமல் போயுள்ளதாக காதலனின் தாயாரால் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் விசாரணைகளை முன்னெடுத்த சாவகச்சேரி போலீஸ் நிலைய போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் உப பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் கிளிநொச்சியில் இருந்து வந்து காதலன் வீட்டில் தங்கியிருந்த காதலி சாவகச்சேரியில் உள்ள காதலன் வீட்டில் வைத்து நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் தாலி கொடியினை சாவகச்சேரியில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் அடைய வைத்ததாகவும் மீதி நகைகளை யாழ்ப்பாணத்தில் விற்பனை செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் டிக்டாக் சமூக வலைதளத்தில் உள்ள நண்பர் ஒருவரின் உதவியுடன் இணைய முதலீட்டு வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்துள்ளதாகவும் இதுவரையில் 27 லட்சம் ரூபாய் செலுத்தியுள்ளதாகவும் மேலதிக பணம் செலுத்துவதற்காகவே காதலன் வீட்டில் திருடியதாக விசாரணையில் குறித்த யுவதி தெரிவித்துள்ளார். இவ்வாறான சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்கள், குறிப்பாக இளைஞர் யுவதிகள் மிக அவதானமாக இருக்குமாறு சாவகச்சேரி போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தை 20 மீட்டர் கரையோரத்திற்குள் சட்டவிரோதமாக புத்தர் சிலை வைத்ததை தேசிய பிரச்சினை என்று சொன்ன சஜித் பிரேமதாசாவைத்தான் எங்களில் சிலர் ஜனாதிபதியாக்க 3 காலில் நின்றார்கள் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்தார். திருகோணமலை கடற்கரை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் குறித்த பகுதிக்கு விஜயம் மேற்கொண்ட போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
இன்றைக்கு இருக்கிற நாட்டின் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா பாராளுமன்றத்தில் சொல்றார், இது ஒரு தேசிய பிரச்சனை. கடற்கரையிலிருந்து 20 மீட்டர்ல இருக்கிற புத்தர் சிலையை கொண்டு வந்து தமிழக நிலத்துல பைபாஸ் பண்ணி புத்தர் சிலையை வைக்கிறத இது தேசிய பிரச்சனை ரெண்டு சொல்ற சஜித் பிரேமதாசாவை தான் ஜனாதிபதியாக்க எங்கள்ல கொஞ்சம் பேர் மூன்று காலில் நின்றார்கள். இப்ப கடைசியா ஒன்றும் நடக்க இல்லை. கடைசி என்ன அவருடைய உண்மை முகமும் அவருடைய உள்ளத்துல என்ன இருக்குன்றதும் வெளிப்படையா வந்திருக்கு. இதை விட என்ன தேவை இன்றைக்கு? சஜித் பிரேமதாசா மட்டும் இல்லை, அவருக்கு வால் பிடிச்சவர்களும் முதல் தமிழ் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கும். இதுதான் வரலாறு. ஒரு பிரதேச சபை மாநகர சபையினுடைய சட்ட முரண் நடைமுறைகளை மீறி பலாத்காரமாக இந்த இடத்துல அமைக்கப்படுற எந்த விடயமாக இருந்தாலும் அதை நாங்கள் தடுத்தே ஆகணும். அதுக்குரிய நடவடிக்கை எடுத்தே ஆக வேணும். சட்டத்தை மதிக்க தெரியணும். அது முதலாவது. இந்த சட்டத்தை மதிக்கிறது சிங்கள பெரும்பான்மையினம் என்று சொல்ற சிங்கள மக்களும் சரி அல்லது பிக்குமார்களும் அது முதல் சட்டத்தை தெரிஞ்சு கொள்ள வேணும். அதான் மிக முக்கியம். இப்ப இது புத்த பிக்குண்ட கதைகளை எல்லாத்தையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்க இயலாது. ஆனால் அவர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள். சிங்கள பௌத்த மேலாதிக்க சிந்தனையோடு தமிழர்களுடைய நிலத்தை அவருடைய தேசத்தை ஆக்கிரமிக்க வந்தவர்கள் தான் புத்த பிக்குமார்.
வடமராட்சியில் இடம்பெற்ற கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி கரணவாய் பகுதியில் கடந்த 19ஆம் தேதி 29 வயதுடைய ராஜகுலேந்திரன் பிறந்தன் என்ற இளைஞன் கொலை செய்யப்பட்டார். குறித்த இளைஞனின் கொலை தொடர்பில் விசாரணைகள் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இந்நிலையில் இளைஞனின் கொலையுடன் சம்பந்தப்பட்ட இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் இருவரும் அக்கரைப்பற்று பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. விசாரணைகளின் பின்னர் இரண்டு சந்தேக நபர்களையும் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மண்முனை தென்மேற்கு பிரதேச சபைக்குட்பட்ட தாந்தாமலையில் அமைத்த தொல்லியல் திணைக்கள பதாதைகளை அகற்றிய குற்றச்சாட்டின் கீழ் பட்டிப்பளை பிரதேச சபை உறுப்பினர் அடங்கலாக தாந்தாமலை RDS தலைவர், பிரதேச சபை உத்தியோகத்தர் என்று மூவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் நேற்றிரவு பதிவாகியுள்ளது. சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர்களை இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கொக்கட்டிச்சோலை போலீசார் தெரிவித்தனர்.
ஒரு பெயர் பலகையை வந்து போடுறதுக்கு வந்திருக்கிறாங்க. சட்ட ரீதியாக அந்த பிரதேச சபைக்கு உட்பட்ட பிரதேச சபைக்கு அதிகாரமுடைய நபர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அவங்களை இன்றைக்கு இந்த அரசாங்கம் அவங்களோட சார்பான நபர்களை வந்து கைது செய்து வச்சுக்கிறதுக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி கைது செய்து வச்சிருக்கு. இதே நேரம் இன்றைய தினம் இன்றைக்கு காலையில் இப்படி பல்வேறுபட்ட கைதுகளை செய்து வாழைச்சேனை கோரளப்பட்டு பிரதேச சபையினுடைய தவிசாளரும் கைது செய்யப்பட்ட நிலையில் அவருக்கும் இன்றைக்கு நீதிமன்றம் பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டத்தின்களே கைது செய்யப்பட்ட முறையானது நீதிமன்றத்தினால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தவறான ஏற்றுக்கொள்ளக்கூடிய திருப்திகரப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இல்லை என்பதனை கருத்தில் கொண்டு இன்றைக்கு நீதிமன்றமானது அவர்களை பிணையில் ஒப்படைத்திருக்கின்றது. அதே போன்று இன்றைக்கு தொல்பொருள் ஒரு பிரகடனப்படுத்தப்பட்ட பிரதேசம் என்று சொல்லி இன்று எங்களுடைய மக்களுடைய பிரதிநிதிகளை கைது செய்வதும் அவர்களினை அவருடைய அதிகாரத்தினை செய்ய விடாமல் தடுப்பதற்குமான நடவடிக்கையினை அரச இயந்திரங்களை பயன்படுத்தி இந்த அரசு செய்து கொண்டிருக்கின்றது.
வடக்கு மாகாணத்தில் காணி மோசடி, சட்டவிரோத மணல் அகழ்வு, போதைப்பொருள் பரவல் உள்ளிட்ட பிரச்சினைகளை கட்டுப்படுத்த போலீசார் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று ஆளுநர் நா. வேதநாயகன் வலியுறுத்தினார். ஆளுநர் செயலகத்தில் புதிதாக நியமிக்கப்பட்ட சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் புத்திக ஸ்ரீவர்த்தனவுடன் இடம்பெற்ற சந்திப்பில் அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்தார். யாழ்ப்பாணத்தில் போலி ஆவணங்கள் மூலம் காணி மோசடிகள் அதிகரித்துள்ளதையும் கிளிநொச்சியில் கட்டுப்பாடு இன்றி மணல் அகழ்வு இடம்பெறுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதற்காக விசேட அதிரடிப்படையினரின் உதவி கோரப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற பணம் மற்றும் தஞ்சம் பெறுகின்ற நோக்கில் சிலர் வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுவதாகவும் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். பாடசாலை மாணவர்களை குறிவைத்து இடம்பெறும் போதைப்பொருள் விற்பனையை தடுக்க விசேட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெயரில் பண மோசடி தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதையும் மக்களின் மீள் ஏமாற்றம் கவலைக்குரியது என்றும் அவர் குறிப்பிட்டார். சட்டம் ஒழுங்கை பேணுவதில் மாகாண நிர்வாகத்திற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்றும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு இஸ்ரேலின் கட்டுமான துறைக்கு 3575 தொழிலாளர்கள் இலங்கையால் பணிக்கமர்த்தப்பட்டுள்ளார்கள். நவம்பர் 18ஆம் தேதி இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக தலைவர் கோசல விக்ரமசிங்க தலைமையில் நடந்த விழாவில் 77 வேலை தேடுகின்றவர்கள் கொண்ட குழு அதிகாரப்பூர்வமாக இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டது. நவம்பர் மாத இறுதியில் மேலும் 152 தொழிலாளர்கள் புறப்பட உள்ளனர். அதனைத் தொடர்ந்து டிசம்பர் தொடக்கத்தில் 464 பேர் புறப்பட உள்ளனர். இதுவரை இஸ்ரேலின் கட்டுமான உள்கட்டமைப்பு துணைத்துறையில் 252 இளைஞர்கள் பதவிகளை பெற்றுள்ளார்கள். மேலும் 34 பேர் வெளியேற தயாராகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் கவர்ச்சிகரமான இடமாக மாறி வருவதால் திறமையான இளைஞர்கள் புதிய சந்தைகளில் அதிக ஊதியம் பெறும் வேலைகளை தொடரும் போக்கு அதிகரித்து வருவதாக பணியகம் குறிப்பிட்டது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் நாகர்கோவில் தெற்கை பிறப்பிடமாகவும் வலிக்கண்டி குடத்தனையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பரமேஸ்வரன் ரஞ்சினி தேவி அவர்கள் 25.11.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் ஈச்சமோட்டை விதானையார் வீதியை பிறப்பிடமாகவும் கனடா மான்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பஞ்சாட்சரம் மகேஸ்வரி அவர்கள் 24.11.2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் காரைநகர் முல்லைப்புலவை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு தம்பையா உருத்திரலிங்கம் அவர்கள் 23.11.2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் சரசாலை தெற்கை பிறப்பிடமாகவும் அல்லாரையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கந்தையா தங்கம்மா அவர்கள் 22.11.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார்.
கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.